ஒரு தம்பியோட அந்த காணொளியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வழியோ இல்லை இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருக்கும் அது இல்லை அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது இப்போ நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்கள் இந்த மாதிரி என் மீது பேருந்து வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள் நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம் இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு பச்சிலம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வழியை தருது அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க அதுக்கு நானும் காரணமாயிட்டேன் அப்போ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழ்வுது நான் போகலைன்னா அது இல்லை நான் போனதுனால தான் நிகழுது அப்போ காரணம் யார் மற்ற இடத்துலலாம் நடக்கலை இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறதும் இல்லை அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்தில் இருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சிதுன்னு கேட்பீங்களா சொல்லுங்கள் அப்படி கேட்பீங்களா எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால் இந்த பேருந்து மட்டும் என் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா அப்படி கேட்குறதே தப்பு ஆள் புகுந்தாங்க கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன் ஒருத்தரை கூட கத்தியால் கீரின்ன காயத்தில் வந்து படுத்திருக்கு காலில் காலைல கையில் காயம் கழுத்தில் காயம் எல்லாம் மிதிச்சது அவங்களே சொல்கிறாங்க மயங்கிட்டோம் கீழே விழுந்தோன்னா மிதிச்சுட்டாங்க சில பேர் நாங்கள் போறோம்னா இல்லை தலைவர் வந்துருவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க அதில் நெரிசல்ல சீக்கிட்டோம் மயக்கம் வந்துடுச்சு இதான் சொல்கிறாங்க ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்ற நீர் இருந்தேன் தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு அப்போ அதை சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே பேசும்போது அந்த வழியை இவர் கடத்தி கடத்தி இருக்கணும் ரொம்ப உருக்கமாக கடத்தி இருக்கணும் அது செய்யலை இப்போ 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 நம்ம பேசுகிறோம் மாண்பு மிகு தமிழக முதல்வர் அவருக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க என்னை நம்பி வந்தவர்களை என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் இதுக்கு நான் தான் பொறுப்பு என் மேலே நடவடிக்கை எடுங்க இப்படி தான் பேசியிருக்கணும் நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனம் மாதிரி இருக்குது எப்படின்னா அங்கே கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சிக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தான் தான் என்னை தொடு அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல அப்படி பார்க்கும்போது அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை கேட்கும்போது அது எப்படி பெறும் அந்த சிஎம் சார் அப்படிங்கிறத அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்குது ஒரு ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போட்டோம் ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும்பெரும் தலைவன் உட்கார்ந்தது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தேன் குமாரசாமி ராஜா மோதறிஞர் ராஜாஜி பெருந்தலைவன் காமராஜி பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது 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 பார்த்து பேசணும் சிஎம் சார் சீம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது அது தன்மையான பதிவாக இல்லை அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வழியாக இருக்குது நமக்கு இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல அதை விட வேதனையை தருது அதுதான் கஷ்ட சங்கடங்களாக இருக்குது திரும்ப இதை எப்படி இது இதை எப்படி கொண்டுகிட்டு போகிறது இந்த சமூகத்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க அண்ணன் கார்த்திக் அவர்கள் இப்போ அண்ணன் கமலஹாசன் அவங்களெலாம் ஆனால் இப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க பசி பட்டினியாக இருந்தாங்க மயங்கி இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை அதனால் இனி வரும் காலங்களில் இந்த முறையை மாற்றணும் இந்த தெருத்தருவா போய் கேட்குறது ஊர் ஊராக போய் கூட்டம் போடுறது எல்லா நாடுகளையும் பார்க்குறீங்க நீங்கள் வளர்ந்து விட்ட நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்க நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள் இல்லை அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யாராவது இப்படி போடுறாங்களா கூட்டம்னு பாருங்கள் ஒரு ஒரு இடத்தை கொடுப்பாங்க அந்த உட்கார்ந்து இவர் இப்போ அமெரிக்கானா பைடன் பேசுவார் ட்ரம்ப் பேசுவார் ஹிலாரி கிளின்டன் பேசுவாங்கன்னு ட்ரம்ப் பேசுவாங்க அப்படி தான் பேசுவார் இவர் பேசுகிறது ஏற்படையுதுன்னா ஓட்டு போடுவாங்க இவர் பேசுறது ஒரு ஆரங்கத்துக்குள்ளே இருப்பாங்க மற்றபடி இன்னைக்கு உள்ளங்கையில் எல்லார்ட்டையும் ஊடக இருக்குது எல்லோரும் நீங்கள் இவ்வளோ ஊடகம் இருக்கீங்க சீமான் என்ன பேசுகிறார் ஐயா ஸ்டாலின் என்ன பேசுகிறார் ஐயா எடப்பாடி என்ன பேசுகிறார் தம்பி விஜய் என்ன பேசுகிறாருன்னு கொண்டு போக போகிறீங்க யார் பேசுறது ஏற்படையுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்த போகிறாங்க எவ்வளோ எளிமையாக போயிருது பாருங்கள் அதை விட்டு விட்டு போய் ஒரு முப்பது நாள் இன்னைக்கு பாருங்கள் மார்ச்லேருந்து ஏப்ரல் ரெண்டு மாதம் வெயிலில் போய் கத்தி மக்களுக்கும் தொல்லை நமக்கும் தொல்ல பெரிய பொருள் செலவு ஒரு வளர்ந்து கொண்டு இருக்கிற ஏழ்மையில் சிக்கி இருக்கிற வறுமையில் இருக்கிற ஒரு நாட்டின் அணுகுமுறையாக இது இல்லை இந்த முறையவே முதல்ல தகர்க்கணும் மாற்றணும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் கொடுத்துருங்க இந்த இன்னைக்கு வந்து உங்கள் நேரம் நீங்கள் அரை மணி நேரம் பேசலாம் எல்லா தொலைக்காட்சியும் வந்து எடுப்பாங்க தேர்தல் ஆணையமே சொல்லிட்டா நான் என்ன வந்து நாட்டுக்கு நான் நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்ன செய்வேன் நான் பேசிட்டு போகிறேன் அப்புறம் நீங்கள் வந்து பேசிட்டு போங்க இப்போ நீங்கள் வந்து பேசிட்டு போங்க கேட்குற மக்களுக்கு எது சரியாக இருக்கோ வாக்கு செலுத்திட்டு போட்டோம் இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் வராதில்ல அந்த இடத்துல கூடுற மக்கள் இல்லை எத்தனை பேருக்கு அங்கே சுற்றி வாழ்கிறவங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் அது எவ்வளவு பேருக்கு அந்த குடி அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு நெரிசல் எவ்வளவு இடையூறு அதெல்லாம் பார்க்கணும் இனி வரும் காலங்களில் பார்க்கணும் பெரிய ஆடம்பரமாக இருக்குது திரையரங்கு செட்டுகள் போல் அரங்குகள் போல் திரைப்பட இது செட்டு போடுமுல பிரம்மாண்டமாக இருக்குது எல்லாமே அன்னைக்கு கொள்கை முதன்மையாக இருந்தது இன்றைக்கு கூட்டம் முதன்மையாக இருந்தது அப்போ இது வந்து இங்கே அரசியல் எப்படின்னா ஒரு மிகுந்த ஒரு தொன்மம் தொன்மமிக்க ஒரு வரலாற்றில் மூத்த ஒரு இனம் முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனம் இந்த இனம் இதுதான் உலகத்துக்கு எல்லாத்தையும் கற்பிச்சிச்சு இன்றைக்கி உலக அரங்கில் இது அவமானப்பட்டு தலைகுணிஞ்சு நிற்கிது இது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களின் வாரிசு எங்களுக்கு வள்ளல்கள் இருந்திருக்கிறாங்க இலக்கிய பெருமை இருக்குது வரலாற்று பெருமை இருக்குல்லாம் பேசிட்டு கடைசியாக எங்கேயும் நிற்கிதுன்னா இங்கே கட்டமைப்பு எப்படி வருதுன்னா சாதி மதம் இது நாலுமே ரெண்டுமே ஒரு பெரிய போதையாக இருக்குது அதுக்கப்புறம் சாராயம் அப்புறம் திரைக்கவற்று இதில் இந்த சாராய போதை வந்து வீட்டை தான் பாதிக்கும் பெரிய அளவு இருக்குது இந்த சாதி மதம் சமூகத்தை பாதிக்கும் திரைக்கவி இங்கே கல்வி நிறுவனங்களும் அரசியல் பேசாதேன்றாங்க அந்த மாணவர் படிக்கிற போது எதுக்கு அரசியல்னு சரி அப்படி படிப்பு படிக்கிறதே அரசியல் தான் அதனால இது நல்ல அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு இருக்குது தெய்வ தரிசனம் போல் அன்றிய அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு அம்மா ஜெயமாலினியும் அந்த ஹேமாலினியும் இந்த அனுராக் தாக்கூர்னு ரெண்டு பேரும் அனுப்புகிறேன் உடனடியாக வந்து கேட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு போறாங்க அப்புறம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசிட்டு போகிறாங்க சிபிஐ விசாரணை வேணும் அது வேணும் இதே மாதிரி தானே சூடு தூத்துக்குடியில் நடந்தது ஏன் இந்த பாரதிய ஜனதா உண்மை கண்டறியும் குழுவான ஏன் இந்த காங்கிரஸ் இது உயிர் அது உயிர் இல்லையா அது மக்களின் பிரச்சனைக்கு போராடி சத்தான் மனு கொடுக்கத்தான் வந்தான் ஸ்டெர்லைட்டு எங்களுக்கு நில நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு போராடி மக்கள் போராட்டம் அவன் வெகுந்தலேருந்து தன் உயிரை காக்க நிலத்தை காக்க வளத்தை காக்க வந்தான் அவனை சுட்டு கொன்னது யார் சொல்லி உத்தரவு பிறப்பிச்சது யார் அதையும் உண்மை கண்டறியும் குழு வந்து கேட்கல அதையும் இந்த ரெண்டு கட்சிகளில் ஒருத்தர் வந்து யாரும் வந்து கேட்கல உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் எங்கே போனாங்க கொடநாட்டில் அஞ்சு பேர் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும்ல கொன்னது யார் காரணம் என்ன பேச்சே கிடையாது ஆந்திர காட்டுக்குள்ள ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை இதே ஐயா சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் கடந்த முறை ஆளும் போது சுட்டு கொண்டு விட்டாப்ல சொன்ன காரணம் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் வெட்டும் போது பிடிச்சியா அதுக்கா அதுக்கு சான்று இருக்கா இருக்கா இல்ல நீ என்ன பண்ண சுட்டு மரக்கட்டையோடு கட்டையா எங்களை போட்டு கொண்டு போட்டுட்டு கால் மரக்கட்டையில ஒரு அதே மாதிரி அப்ப ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடான்னு இவன் எவனும் கேட்கல அன்னைக்கு வந்து எந்த மத்திய அரசு உண்மை கண்டறியும் குழு எதுக்காக சுட்டா ஏன் ஒருத்தனும் கேட்கல நீ என்ன கேட்டிருக்கணும் வெட்டவே வந்தான் சட்டப்படி மாநிலத்தில் குற்றம் நீ சிறைதானே படித்திருக்கணும் இருக்கணும் உரிமை உனக்கு யாரு கொடுத்தது நீ சிறைதான படித்திருக்க என்னைய நாங்கள் தவறு அதுக்கு வழக்காடுறோம் அதுக்கு குற்றத்துக்கு என்ன ப தண்டனையோ எத்தனை ஆண்டு சிறையோ அதை அனுபவிக்கிறோம் வெளியில் வர்றோம் நீ எப்படி சுட்டு கொண்டாயின்னு யாருமே கேட்கலையே அதுக்கு ஒரு மத்திய புலனாய்வு விசாரணை கேட்கல அதுக்கு ஒரு உண்மை கண்டறிவு உங்களுக்கு வரலை அதுக்கு ஒரு தனி நபர் நீதிபதி விசாரணை வைக்கலை அப்போ எப்படி இருக்கு இப்போ தூத்துக்குடியில் விசாரிச்சா அண்ணா ஜெகதீஷன் அம்மா இதே அம்மா வந்து கொடுத்தாங்கல்ல அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாங்களே என்ன நடவடிக்கை நடந்திருக்கு இப்போ இந்த அரசியலை எப்படி பாக்குறது எப்படிப்பட்ட ஒரு ஒரு இனத்துக்குள்ள எப்படிப்பட்ட சூழல காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நினைக்கும் போது அவ்வளவு பதட்டமா இருக்கு பயன் மாதிரி இதுக்குள்ளதான் நம்ம இந்த தலைமுறை பிள்ளைகளை விட்டு போறோமான்னு இருக்கும்போது எப்படி இருக்கு எப்படி இருக்கு அப்ப அந்த அந்த இறப்பை பற்றி ஒருத்தர் பேசல அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய இரங்கல் அவங்க துயரத்துல நாங்கள் பங்கேற்கிறோம் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தரும் பேசலையே அரசு மேல தப்பு இவர் மேல தப்பு இதுவா அப்போ நமக்கு என்ன தோறது இந்த கூட்டத்தோடு நம்ம பிறந்ததே தப்பு இந்த கூட்டத்தில் நம்ம வாழ்கிறதே தப்புன்னு தான் நமக்கு தோணும் செஞ்சிருக்க வேண்டியது என்ன நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இது போல நடக்காமல் திருந்தி நாங்கள் செயல்படுவோம்ங்கிற உறுதியை ஏற்கிறத ஒவ்வொருத்தரும் செஞ்சிருக்கணும் அதை ஒருத்தர் கூட பேசுல இருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா சொல்லுங்கள் ஏதாவது கேட்டிருக்கீங்களா இந்த பணம் செத்தவனுக்கு அரிசி போடுறதே தான் நீ அதுதான் தீர்வுனே செத்து போனால் இருபது லட்சம் கொடுத்துருவோம் பத்து லட்சம் கொடுத்துருவோம் ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம் ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம் இது காசாக வா அரிசி போடுவோம்ல ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சூடுகாட்டில் அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுரு எப்படி எப்படி சமூகம் மேம்படுது